எந்த வேலையும் செய்யாமல் சோம்பலாக இருக்கவங்களுக்கு அதிக நோய் வருது, அதுக்கு காரணம் என்ன?
எந்த வேலையும் செய்யாமல் சோம்பலாக இருக்கிறவங்களுக்கு அதிகம் நோய் வர காரணம் என்ன? இப்போது ஞானபூர்வமான பதில் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலான உதாரணங்கள் சொல்கிறேன். இப்போ உங்களோட வீட்டில் ஏதாவது பொருள் இருந்தது, ஒன்றுமே இல்லை. இப்போ லைட்டு ஃபேனெல்லாம் இருக்குது. இந்த ஃபேன் அப்பப்போ போடணுமா அல்லது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போட்டால் ஃபேன் ஓடுமா?
அப்பப்போ போட்டால் தான்.
போடலைன்னா
போடலைன்னா கொஞ்ச நாள் கழித்து அது ஓடாது, ரிப்பேராக போயிடும்.
ஆமாம், இயங்கிக் கொண்டே இருக்கணும். இயங்காமல் இருந்தாக்கா எல்லா மிஷினுமே வந்து கெட்டு போகிறது இயல்பு. உடலியலும் ஒரு மெக்கானிசம் இருக்கிறது, உடம்புக்குள்ளேயும் ஒரு மெக்கானிசம் இருக்குது. அது இந்தந்த நேரத்தில் இந்தந்த உறுப்புகள் வேலை செய்யும்னு வேறு இருக்குது. அதனால தான் உணவு முறை வந்து காலையில் ஏழுலேருந்து பத்துக்குள்ளே சாப்பிட்ணுன்றது, ஒன்று பன்னெண்டுலேருந்து ரெண்டுக்குள்ளே மதியானம் சாப்பிட்றது, சாயந்தரம் ஏழுலேருந்து ஒம்பதுக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கணும், தூங்கணும், பதினோரு மணிக்குள்ளே தூங்கி முடிச்சுடணும், காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும், நைட்டில் சீக்கிரமாக தூங்கணும். ஏன்னா நைட்டில் வந்து பல சுரப்பிகள்லாம் சுரக்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. சிஸ்டமேட்டிக்கானது லைஃப். அப்போது நீங்கள் அந்த சிஸ்டமேட்டிக்காக சாப்பிட்றதுல மட்டும் கரெக்டாக இருந்துக்கிட்டு வேலை செய்கிறதுலலாம் இல்லைனாக்கா அந்த இப்போ வேலை வேலைக்கு நம்ம வந்து ஒரு பொருளை ஒரு வண்டி ஓட்டுறோம், அந்த வண்டிக்கு இப்போ தேவைக்கெல்லாம் சில பண்ண பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணிவிட்டு ஊர்லேயே இருக்க மாட்டாங்க. ஆனால் வண்டியை வந்து சரியாக சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி பெட்ரோலை போட்டு வச்சுக்கினே இருப்பாங்க. ஆனால் ஓட்டவே மாட்டாங்க. ஓட்டாத வண்டிக்கு எதுக்கு அவ்வளோ மெயின்டெனன்ஸு? தேவை கிடையாது. மெயின்டைன் பண்ணணும். இப்போ வந்து வாக்கிங் போக சொல்கிறது எதுக்கு அப்படின்னா, உடல் மொத்தமாக இயங்குங்கிறதுக்காக தான். காலில் இருக்கிற முனையில் இருக்கிற நகத்துக்கு கீழே இருக்கிற ரத்தம் சதை அந்த இடத்துல இருந்து தலை உச்சந்தலை வரைக்கும் இயங்கும்னாக்கா அது நடைப்பயிற்சினால இயங்கும். ஓடக்கூட வேண்டாம், நடைப்பயிற்சி இருந்தால் போதும் இயங்கும். ஒட்டுமொத்த உடலை இயங்க வைக்கணும். இயங்காமல் அப்படியே இருந்தாக்கா வியாதி வருது. ஸோ மெக்கானிசம் வந்து பாதிக்கப்படுது. இயங்கிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் உண்மை. சரியான வகையில் அளவுக்கு அதிகமாக இயங்குனாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அளவுக்கு அதிகம்னு ஒன்றுமே கிடையாது, கடுமையாக இயங்கலாம். ஆனால் இயங்குற அளவுக்கு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஒரு ஓன் ஓன் யூஸுக்கு ஒருத்தர் வண்டி வச்சுருப்பார். சண்டே சண்டே மட்டும் கார் எடுத்துன்னு போவார், ஊர் சுற்றிட்டு வருவார், கல்யாணத்துக்கு காட்சிக்குன்னு போயிட்டு வருவாங்க. அது ஓட்டமே இருக்காது. ஆனால் ஒரு ட்ராவல் வண்டி எடுத்திங்கன்னா அன்றாடம் பல நூறு மீட்ரு ஓட்டம் இருக்கும். ஒரு வருஷத்தில் அது தேய்மானம்லாம் எவ்வளோ ஆகிடும், கலகலத்து போய்டும் வண்டி. ஆனால் கலகலத்து போயிடுனாக்கா மெயின்டைன் பண்ணாமலே இருந்தால் கலகலத்து போயிடும். ஆனால் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவ்வப்போது போகிற பொருளெல்லாம் மாற்றிக்கிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சிறப்பாக தான் இருக்கும். தேய்மானம் இருக்கும், ஆனால் மெயின்டைன் பண்ணாக்கா அது எப்போவுமே சிறப்பாகவே இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த மெக்கானிசத்தில் உடலில் இருக்கிற மெக்கானிசமும் அந்த மாதிரியா இருக்குது. நம்ம வந்து அதிகமாக உழைக்கிறதுனால தவறு எதுவுமே இருக்காது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான உணவு முறை பலமாக இருக்கணும். பலமாக இருக்கணுன்னாக்கா சக்தியானதாகவும் ஊட்டச்சத்து மிக்கதாகவும் அதிக அளவுலேயும் இருக்கணும். அதிக அளவு உணவு உண்டுக்கிட்டு இருந்தாக்கா நம்ம நல்லா இயங்கலாம், தவறில்லை. அதிக அளவுலேயும் இயங்கலாம். ரொம்ப ஓடாக உழைச்சிட்டேன் அப்படின்னாக்கா, சாப்பிடாம உழைச்சிட்டே இருந்தாக்கா அது ஓடா உழைச்சின்னு ஆகிடும். ஓடு மாதிரி ஒல்லியாக போயிடுவாங்க, எலும்பு கிலும்புலாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுபோல். ஸோ அதனால் உழைப்பு வந்து எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், தவறு இல்லை. உழைப்புக்கு ஏற்ற உணவு இருக்கணும், உழைப்புக்கு ஏற்ற ஊக்கம் தூக்கம் இருக்கணும். இது ரெண்டும் இருந்ததுனாக்கா அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. உணவும் தூக்கமும் சரியாக இருந்ததுன்னா, ஓய்வு, தூக்கம்னா ஓய்வு, உணவும் ஓய்வும் சரியாக இருந்ததுன்னா நல்லா உழைக்கலாம், தவறு இல்லைன்னு அர்த்தம். உழைக்காதவங்களுக்கு எதுக்கு தூக்கம், எதுக்கு வந்து உணவு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உழைக்கிறதே இல்லை, அப்புறம் எதுக்கு? மினிமம் சாப்பிட்டு உக்காந்துட்டு இருக்க வேண்டியது தானே. உயிர் வாழறதுக்கு எத்தனை கலோரி தேவையோ அது வரைக்கும் சாப்பிட்டு உக்காந்துட்டு இருக்கலாமே. ஸோ அந்த சோம்பலானவங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது உண்மை. பூர்வ ஜென்மத்தில் அதிகார போக்கில் அல்லது அதிகார உத்தியோகத்தில் அல்லது மேற்பார்வை உத்தியோகத்தில் மேற்பார்வை போக்கில், அதாவது சில இடத்துல வந்து வேலை செய்கிறாங்கன்னா இப்போது சூப்பர்வைசர் மேனேஜர்லாம் இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சூப்பர்வைசர் மேனேஜர் வேலையே செய்ய மாட்டாங்க. சூப்பர்வைசர் வேலை இடுப்பில் கை வச்சுக்கிறது, இடுப்பில் கை வச்சுக்கின்னு பின்னாடி கை வச்சுக்கின்னு இப்படியே பார்த்துக்கினே இருக்கிறது சூப்பர்வைசர் வேலை. எல்லாரும் வேலை செய்கிறாங்களா வேலை செய்கிறாங்களான்னு பார்க்குறது அது அந்த வேலை. சரி, அதுவும் ஒரு வேலை தான், அதுக்கு சம்பளம் வாங்குறாங்க, அதையும் அவங்க கரெக்டாக செய்கிறாங்க, அதிலெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தன்னோட உடலை வருத்திக்காமல் அடுத்தவங்களை வேலை வாங்குறாங்க பாருங்கள் சில பேர். குடும்பங்களில், உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டிலன்னு எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. குடும்பங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எவன் இழிச்சவாயினா அவனை போட்டு வேலை வாங்குறது. கணவரை மனைவி நிறைய வேலை வாங்குவாங்க, மனைவியை கணவர் நிறைய வேலை வாங்குவாங்க, அம்மாவை பிள்ளைங்க நிறைய வேலை வாங்குவாங்க. இன்றைக்கி தேதிக்கு நிறைய நடக்கிறது என்னன்னா, பெற்றோர்களை பிள்ளைகள் அதிகம் வேலை வாங்குகிறார்கள். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
அப்புறம் பாசால்ட்டின்னு சொல்லக்கூடிய வகையில் மாமியார் ஆகிட்டானாக்கா மருமகளை நிறைய வேலை வாங்கிறது, நாத்தனாருங்க அண்ணியை வேலை வாங்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நிறைய இருக்கும். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு உரிமை, ஏதோ ஒரு அதிகாரம் கையில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அந்த உரிமையை, அதிகாரத்தை அல்லது உறவு முறையை மிஸ்யூஸ், தப்பு, அப்யூஸ் பண்ணுறது. அப்யூஸ் பண்ணி அதிக அதிக அளவில் மற்றவங்களை வேலை வாங்குறது. இந்த மாதிரி பூர்வ ஜென்மத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஜென்மத்தில் அந்த சுபாவம் அப்படியே இருக்கும். இந்த ஜென்மத்தில் அவங்களால வேலை செய்ய முடியாது. போன ஜென்மத்தில் நாயாக பிறந்தா இந்த ஜென்மத்தில் கொலைக்கு தான் செய்வாங்க, கொஞ்சமாச்சும் மனுஷனாக பிறந்தாலும். போன ஜென்மத்தில் கழுதியாக பிறந்தா இந்த ஜென்மத்தில் காலை தூக்கி உதைக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு அந்த சுபாவம் இருக்கும். சில முன்னாடி வீடியோக்களில் கூட சொல்லியிருக்கேன், கா காலி பெருங்காய டப்பா அதில் வாசனை பலமாக தான் இருக்குன்னு நம்ம இளையராஜா பாட்டு போடுவார். அதுபோல் போன ஜென்மத்தை கழுவி கழுவி ஊற்றிட்டு அடுத்த ஜென்மத்தை எடுத்தாலும் அந்த ஜென்மத்துலேயும் நமக்கு வந்து போன ஜென்ம வாசம் இருக்கும், பூர்வ ஜென்ம வாசம் இருக்கும். அதெல்லாம் எப்படி உணர்றதுன்னா, அந்த காதல் திருமணம்லாம் வந்து பூர்வ ஜென்ம வாசம் தான் பெரும்பாலும் காரணமாக இருக்குது. பார்த்தோன்னா காதல் வருது பாருங்கள், அதெல்லாம் பூர்வ ஜென்மத்தோட வரும். பழகுனதுக்கப்புறம் காதல் வருது, அது கிடையாது. ஒரு ஆளை பழகுனதுக்கப்புறமா காதல் வந்ததுன்னா அது வந்து பூர்வ ஜென்ம வாசம்னு சொல்ல முடியாது. பார்த்தோன்னே வர காதலுக்கெல்லாம் படப்படக்குது, சங்கர் படத்தில் வர மாதிரி பார்த்தோன்னே டபடபான்னு பட்டம் பூச்சி பறக்குது பாருங்கள், இதெல்லாம் பூர்வ ஜென்ம வாசம். பூர்வ ஜென்ம தொடர்பின் காரணமாக இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து இணையணும்னு ஆசைப்படுறாங்க, அதுதான் காதல். அதுபோல் எல்லா விஷயத்துக்கும் பூர்வ ஜென்மன்றது ஒரு தொடர்பு இருக்கிறது. அதுபோல் இந்த சோம்பலான மனிதர்கள் பூர்வ ஜென்மத்தில் அதிகார காரணமாகவோ உறவு காரணமாகவோ உரிமை காரணமாகவோ அடுத்தவர்களை அதிகப்படியான வேலை வாங்கியிருப்பாங்க. அடுத்தவங்க உழைப்பில் இவங்க வாழ்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கான பாதிப்பு இந்த ஜென்மத்தில் ஒன்றுமே செய்யாமல் இருந்தாலும் நல்லவங்களாகவே வாழ்ந்தாலும் நோயோடவே வாழ்வார்கள். அடுத்தவங்களுக்கு எந்த தீங்கும் செய்யலைனாலும் வாழ்வார்கள். ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற சுபாவம் என்ன இருக்குன்னா, போன ஜென்ம மாதிரியே அதுலேருந்து கொஞ்சமாச்சு இப்போ இருந்து இப்போவும் வந்து யாராவது நமக்கு வேலை செஞ்சு தரமாட்டாங்களான்னு ஒய்யாரமாக உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்ய முடியாது அவங்களால. இந்த சுபாவம் மாறுறதுக்கு இன்னும் சில ஜென்மம் ஆகலாம். அடுத்தவங்க உழைப்பில் சாப்பிட்டா நோய் வருங்க. ஒரு இடத்துல ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு வேலை வாங்குகிறோம், வேலைக்கேற்ற அளவுக்கு சம்பளம் கொடுக்கலன்னா அவன் உழைப்பில் நம்ம வாழ்கிறோன்னு அர்த்தம்.
அடுத்தவங்களோட உழைப்பில் நம்ம வந்து உயரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா, அல்லது உழைப்புக்கு மீறி ஊதியம் கொடுக்கணும். ஆனால் நல்லா உழைச்சவனுக்கு ஊ ஊதியத்தில் டிஸ்கவுண்ட் பண்ணுறது இருக்குது பாருங்கள். பேசுவாங்க, பேசிவிட்டு எவ்வளோப்பா இன்றைக்கி கூலி அப்படின்னாக்கா ஒரு எலக்ட்ரிஷியன், ப்ளம்பரு, ஒரு கொத்தனாரை கூப்பிடுவாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லியிருப்பான். இல்லை பேசாமல் கொள்ளாமல் உள்ள சேர்த்துப்பாங்க. சேர்த்துக்கிட்டு அவங்க வேலையெல்லாம் வாங்கிட்டு, ஆமாம் நீ அங்கங்கே ஒரு சரியாக வேலை செய்யலை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிவிட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுறது, ஆயிரரூவா தான் கொடுப்பேன்றது, அமௌண்ட்டை குறைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வீட்டில் வேலைக்கு வைக்கிற ஆள் நிறைஞ்ச சம்பளம் கொடுக்கணும். நம்ம கடைங்களில், நம்ம தொழில் நிறுவனங்களில் வேலைக்கு ஆள் வைக்கிறோம், எல்லா இடத்துலையும் நிறைஞ்ச சம்பளம் கொடுக்கணும் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி. அதுக்குன்னு கவர்மெண்டெல்லாம் ஒரு சம்பளத்தெல்லாம் நிர்ணயிச்சு கூட வச்சுருக்குது. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பணம் தேவைப்படுது, இந்த இந்த தொழில் செய்கிறவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு அவ்வளோன்னு சொல்லி மினிமம்லாம் நிர்ணயிச்சிருக்குது. ஸோ அந்த மாதிரி அட்லீஸ்ட்டு பேசின தொ தொகையாச்சும் கொடுக்கணும். என்ன தொழிலுக்கு நம்ம என்ன பேசுகிறோமோ அதை குறை இல்லாமல் கொடுக்கணும். சில பள்ளிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தாங்கன்னா அட்டண்டன்ஸ் போ ஆப்ஷன்ட் போட்டுருவாங்க. பள்ளிகளில் டீச்சருங்கெல்லாம் வருவாங்க, உபதேசம் பண்ணுற டீச்சருங்க, பாடம் எடுக்கிற டீச்சருங்க பள்ளியில் அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தாங்கன்னா ஆப்ஷன்ட் போட்டுருவாங்க. மூணு நாள் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மூணு ஆப்ஷன்ட் வந்ததுன்னா அரை நாள் ச அது ஒரு நாள் சம்பளம் கட்டு. அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தால் அரை நாள் சம்பளம் கட் பண்ணுவாங்க. அதுக்கு நேராக போயிட்டு பாதியிலே வரலாமே. அஞ்சு பத்து நிமிஷம் லேட்டாக வந்தாலும் அரை நாள் சம்பளம் கட் ஆகிடும். ஒரு வேளை ரெண்டு ஆப்ஷன்ட்டு மூணு ஆப்ஷன்ட்டு ஆகிடுச்சுனாக்கா ஒரு நாள் சம்பளமே கட் பண்ணிவிடுவாங்க. இன்னுமே வந்து பல பள்ளிகளில் இந்த சிஸ்டம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உழைப்பை வாங்கிக்கிட்டு ஊதியம் சரியாக கொடுக்கலன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நோய் நிச்சயம். எப்பவுமே அடுத்தவங்களோட உடமையை மட்டும் எடுத்தால் மட்டும் பாவம்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்க உடம்பையை மட்டும் உடம் உடமையை மட்டும் பொண்ணு பொருளை மட்டும் எடுத்தால் மட்டும் பாவம்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்களோட உழைப்பை எடுத்தாலும் அதுவும் பாவம்தான். இந்த நோய்க்கு பெரும்பாலான காரணம் நிறைய பேருக்கு தெரியாது. நோயை பாவனே உணர மாட்றாங்க. நோய் கூட பாவத்தின் கர்மாதான்னு உணரவே மாட்றாங்களே. ஸ்டைலாக ஒரு டப்பா போட்டு மாத்திரை வச்சுக்கிட்டு நான் அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன், நான் இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், எனக்கு இப்போ தான் பதினஞ்சு லட்சம் செலவாச்சு, இப்போ தான் பத்து லட்சம் செலவாச்சுன்னு அதை போய் ஸ்டைலாக சொல்கிறீங்களே. பதினஞ்சு லட்ச ரூபா செலவாச்சுன்னா நீ அவ்வளோ பெரிய பாவியான்னு அர்த்தம்.
உன் பாவத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணணும்னா இருக்கிறது கர்ம செலவு. நீ நீ தர்ம செலவு முன்னாடி பண்ணியிருந்தேன்னா எதுக்கு இந்த கர்ம செலவு ஆக போகுது? எப்போ ஒரு மனிதன் கர்ம செலவுகளை குறைக்க விரும்புகிறானோ அப்போவே அவன் தர்ம செலவுகளை செய்ய வேண்டும். கர்மா செலவுக்கு ஈக்குவலாகவே தர்ம செலவு செய்யணும். அப்புறம் ரெண்டும் ஒன்றா இருக்குது, எதுக்கு அதை செய்யணும்? உபாதையாச்சி குறையும்ல, அந்த வலியாச்சு ரோதனையாச்சு நீங்கள் அனுபவிக்காமல் இருக்கலாமே. அதனால் அடுத்தவங்களோட உழைப்பை கூட திருடாதீங்க, கொள்ளை அடிக்காதீங்க, மிரட்டாதீங்க, வாங்காதீங்க. யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சால் வேண்டான்னு சொல்லுங்கள். கீழே ஒரு பேனா வந்துருச்சு, உங்கள் பேனா விழுந்துருச்சு, க்யூவில் நிற்கிறீங்க பேங்க்கில், உங்கள் பேனா கீழே வந்துருச்சு, நீங்கள் குனிஞ்சு எடுக்கணும். அடுத்தவங்க குனிஞ்சு எடுத்தானாக்கா இப்போது நீங்கள் குனிஞ்சு எடுக்க வேண்டிய வேலையை இன்னொருத்தன் செஞ்சுட்டான் பாருங்க, அவன் புண்ணியம் கட்டிக்கிட்டான், அவன் புண்ணியம் கட்டிக்கிட்டான். நீங்கள் அவனை குனிஞ்சு எடுக்கிற வரைக்கும் விட்டுட்டு வாங்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நாளுக்கு பின்னாடி பிற்காலத்தில் ஒரே ஒரு முறையாச்சு முதுகில் சுளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க உழைப்பை துளி துளி கூட தொடாதீங்க, வாங்காதீங்க, வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். நாமளே சாப்பிட்றோம், நம்மளோட சாப்பாடு தட்டை கழுவுறோம், தண்ணியை போடலாம் கழுவுறோம், எல்லா வேலையும் நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. வேறு யாராவது செஞ்சு கொடுக்குறாங்களா அவங்களுக்கு சரியான கூலி கொடுங்க. என்னால் அயன் பண்ண நேரம் இல்லை, இன்னொருத்தன் அயன் பண்ணி தரேன், அவனுக்கு பத்து ரூபா கொடுங்க, தயங்காதீங்க. அவங்க கூலியில் வந்து குறைக்காதீங்க. என்னப்பா பத்து ரூபா, எல்லா இடத்துலையும் எட்டு ரூபா தானே, அவங்ககிட்ட போய் பேரம் பேசாதீங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வரானுங்க எல்லாரும் அசோசியேஷன் வச்சுக்கிட்டு. வேலைக்காரங்களுக்கு அசோசியேஷன் இருக்குது, அயன் பண்ணுறவனுக்கு அசோசியேஷன் இருக்குது, முடி வெட்டுறவனுக்கு அசோசியேஷன் இருக்குது, எல்லாருக்கும் அசோசியேஷன் வச்சுருக்குறாங்க. எல்லாம் ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நிர்ணயம் பண்ணுறாங்க, எதுவும் தப்பாலாம் நிர்ணயம் பண்ணுறதில்ல. கொடுக்கறதுக்கு ஏன் தயங்க? எங்கே எங்கேயோ கொடுக்குறீங்க, அர்த்த ராத்திரியில் ஃபோன் பண்ணி பிஸா பர்கர்னு வாங்கி சாப்பிட்றீங்க, கண்ட காசு கொடுக்குறீங்க. ஆ உழைக்கிறவனுக்கு காசு கொடுத்து ஏன் அழுவுறீங்க? யாரோட உழைப்பையும் வாங்காதீங்க, யாரையும் வேலை வாங்காதீங்க. ஒரு வேளை வேலை வாங்கினீங்கன்னா தயங்காமல் நல்ல கூலி கொடுங்க, நோய் வராமல் இருக்கலாம். ஆக சோம்பலாக இருக்கிறவங்க நோய்வாய்ப்படுறதுக்கு காரணம் அடுத்தவங்கள உழைப்பில் ஒய்யாரமாக வாழ்ந்தது தான் காரணம். இது பூர்வ ஜென்மமாக இருக்கலாம், இந்த ஜென்மத்தில் நீங்கள் நல்லவங்களாக கூட இருக்கலாம். போகிற ஜென்ம போன ஜென்மத்தோட வாழ்க்கையோட கேரி ஃபார்வேர்டு தான் இந்த ஜென்மம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.